ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கும் நகரம் கிராமம்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா பழமை மாறாமல் செய்யக்கூடிய ஒரு பாரம்பரியமான உணவுனா இந்த உக்காளிப்படி சொல்லாங்க. அதாவது பழைய காலத்தில் கல்யாணம் ஆன புது பொண்ணு மாப்பிள்ளைக்கு இது கண்டிப்பாக செஞ்சு கொடுப்பாங்க. அந்த அளவுக்கு ஒரு ட்ரெடிஷ்னலான ஒரு பாரம்பரியமான உணவு. இது வந்து மறந்த கதைன்னு கூட சொல்லாங்க. நீங்கள் எந்த ஆப்பில் போய் தேடி நீங்கள் ஆர்டர் பண்ணாலும் கிடைக்காத ஒரு ஃபுட்டு இது. வந்து ஆரிய மாவுலையும் செய்வாங்க, அரிசிலையும் செய்வாங்க. அதாவது ராகிலையும் செய்யலாம், அரிசிலையும் செய்யலாங்க. இனிப்பு காரம் ரெண்டு வெரைட்டி இருக்குது. நான் இன்னைக்கு கார உக்காளிப்பொடி தான் பண்ணியிருக்கிறேங்க. இப்போ அதுக்காக அரிசி வந்து இட்லி அரிசியை மூணு மணி நேரத்துக்கு முன்னாடி ஊற வச்சுட்டேன். இப்போ அதோட தேங்காய் பூ, இப்போ காரத்துக்கு தகுந்த பச்சை மிளகாய், கொஞ்சம் உப்பு போட்டு அரைச்சி எடுத்தாச்சுங்க. இதை புளிக்கவெல்லாம் வைக்க வேண்டாம், அப்படியே நம்ம செய்யலாங்க. இப்போ அந்த உக்காளிப்பொடி செய்யறதுக்காக நல்லா அடிகனமான கடாய் எடுத்துக்கணுங்க. இப்போ அதில் கடுகு, கடலைப்பருப்பு, வெங்காயம், பச்சை மிளகாய், அதுக்கப்புறமா கருவேப்பிலை, கொஞ்சமாக தேங்காய் பூ சேர்த்திக்கிறேங்க. இது தேங்காய் போட்ட வரைக்கும் நம்மளுக்கு அப்படியே சாஃப்டாக வரும். அந்த அளவுக்கு மெத்து மெத்துன்னு வருங்க. நம்ம அந்த உப்புமாலாம் நம்மளுக்கு பின்னாடி தள்ளிரும். அந்த அளவுக்கு ஒரு ட்ரெடிஷ்னலான ஒரு ஃபுட்டு. இப்போ அந்த வெங்காயம் வெந்ததுக்கப்புறம் அரைச்ச அரிசி மாவை இதோட அந்த சேர்த்திக்கலாங்க. இது வந்து நல்லா அந்த மத்தை போட்டு போட்டு கிளறுவோம். இன்றைக்கும் எங்கள் வீட்டில் நாங்கள் செய்யக்கூடிய ஒரு உணவுன்னு சொல்லாங்க. எங்கள் அம்மாலாம் செய்கிறப்ப நான் வந்து இன்றைக்கி ஒரு கிளாஸ் தான் போட்டிருக்கேன். எங்கள் அம்மாலாம் ஒரு படி வந்து போட்டு அதை ரெண்டு கடாயில் வச்சு கிளறுவாங்க நல்லா. ஆனால் லேட் ஆகுங்க. ஆனால் சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சக்கத்தாக இருக்கும். ரொம்பவுமே சூப்பரான ஒரு ஃபுட்டுன்னு கூட சொல்லலாங்க. இந்த பழைய காலத்துல நம்மளுக்கு இந்த மாதிரி பேக்கரியோ இல்லை அந்த மாதிரி ஸ்நாக்ஸ் எல்லாம் கிடையாது. வாரத்துக்கு ஒரு நாள் இதை கண்டிப்பாக செய்வாங்க எங்கள் அம்மா. அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ பாருங்கள், நம்ம இந்த மாதிரி மாவை வந்து நல்லா அந்த எடுத்து எடுத்து விட்டு கிளறி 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 அந்த மாவு வந்து நம்மளுக்கு உதிரி உதிரியாக வரணுங்க. அந்த அளவுக்கு வந்துடணும். இது வந்து பார்த்தீங்கன்னா மெத்தடு நம்ம கொலக்கட்டை மாவு செய்கிற மாதிரியே தான் வரும். ஆனால் இதை லாஸ்ட் வரைக்கும் கிளறி நம்ம இது பண்ணோம்னா நல்லா உதிரி உதிரியாக வருங்க. அவ்வளோ ஒரு அருமையாக இருக்கும். இது தேங்காய் சில பேர் போட மாட்டாங்க. அதனால நம்மளுக்கு இது வந்து சூடாக சாப்பிட்டா நல்லா இருக்கும். கொஞ்சம் ஆறுனதுக்கு அப்புறமா ஒரு மாதிரி முள் மாதிரி ஆயிரும். ஆனால் நம்ம தேங்காய் இந்த மாதிரி போட்டு போட்டு பண்ணுறப்ப அவ்வளோ ஒரு சாஃப்டாக வரும். ஏன்னா நான் அரைக்கிறப்பயே தேங்காவும் சேர்த்திடுவேன். திரும்பவும் கொஞ்சம் கொஞ்சமாக நான் தேங்காவை ஆட் பண்ணிட்டு வருவேன். அவ்வளோ ஒரு சாஃப்டாக வருங்க. இது வந்து ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி இருந்து இந்த ஒரு உணவு வந்து இருக்குது. ஆனால் இனிப்பும் ரொம்ப நல்லா இருக்குங்க. சில வீட்டில் இன்றைக்கும் இனிப்பெல்லாம் பண்ணுறாங்க இதில் உக்காளிப்பொடியில். ஆனால் இதே மாதிரி தான் அதுவுமே கிளறணும். நல்லா அந்த மாவு வந்து நல்லா வேகணும். ஆரிய மாவில் செய்கிறப்பையும் ரொம்ப டேஸ்ட் அருமையாக இருக்கும். எங்கள் வீட்டில் நாங்கள் இந்த ஓரத்தில் வர அந்த இதுக்காக தான் நாங்கள் வந்து ரொம்ப விரும்பி சாப்பிடுவோங்க. அவ்வளோ ஒரு நல்லா இருக்கும். இப்போ பாருங்கள், லாஸ்ட்டாக நான் வந்து கொஞ்சம் தேங்காய் பூ போட்டு திரும்ப அந்த மத்தில் வச்சு தட்டுறேங்க. ஏன்னா வேகாத மாவெல்லாம் வந்து நல்லா வெந்து வந்துடும். அதுக்காக தான் அந்த மத்தை வச்சு நல்லா தட்டி பண்ணுறது. நல்லா வெந்ததுக்கு அப்புறம் தான் நம்மளுக்கு அந்த உதிரி உதிரியாக உப்புமா மாதிரி வரும். இப்போ பாருங்கள், நல்லா அந்த மாவு மாதிரியே தான் இருக்குது. இது வந்து ஒரு முக்கால் ஸ்டேஜ் ஆயிடுச்சுங்க. திரும்ப நம்ம கிளற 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 அது வந்து நல்லா வெந்து ஒரு உதிரி உதிரி ப இது வரும். அதுதான் கரெக்டான பக்குவங்க நம்ம இறக்குறதுக்கு. அப்பையும் நான் வந்து தேங்காய் பூ போடுவேன். இப்பையும் நான் சென்ட்ரல் அப்பப்போ கொஞ்சம் தேங்காய் பூ சேர்த்திக்கிட்டே தான் இருப்பேன். பாருங்க, நல்லா முதல்ல இருந்ததுக்கு இப்போ பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு தெரியும் ஓரளவுக்கு எல்லாம் உதிரி உதிரியாக வந்திருக்குது. நல்லா அந்த மாவு வெ எந்த அளவுக்கு மாவு வேகுதோ அந்த அளவுக்கு நம்மளுக்கு உதிரி உதிரியாக வந்துடும். இப்போ லாஸ்ட் ஸ்டேஜுங்க. இப்போ நம்ம தேங்காய் பூ கொஞ்சம் போட்டு அடுப்பை அப்படியே ஆஃப் பண்ணி சூடாக சாப்பிட்ணுங்க. அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இதெல்லாம் வந்து நம்ம வாயில சொல்கிறத விட கண்டிப்பாக செஞ்சு பார்த்து சாப்பிட்டு பார்த்தா தாங்க தெரியும் இதனுடைய சுவையெல்லாம். நம்ம வாயில சொல்லிட்டு போயிடலாம், அவ்வளோ ஒரு அருமையாக இருக்கும். இப்போ பாருங்கள், நான் லாஸ்ட்டாக நல்லா அந்த உதிரி உதிரியாக வந்ததுக்கப்புறம் திரும்பவும் கொஞ்சம் தேங்காய் பூ போட்டு அடுப்பை ஆஃப் பண்ணி அப்படியே எடுத்து சர்வ் பண்ணுறேங்க. கண்டிப்பாக நீங்கள் இதை செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை தட்டிட்டு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இதே மாதிரி ட்ரெடிஷ்னலான ஃபுட்டு உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும்.